வணக்கம் மக்களே, இன்றைக்கு நாங்கள் இந்த வீடியோவில் ஒரு Tamil திரைப்படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். என்ன திரைப்படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தோட இயக்குனர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விக்னேஷ் கார்த்திக். இந்த திரைப்படத்துக்கு ஐஎம்டிபி பத்துக்கு ஏழு தசம் ஆறு ரேட்டிங்கும் ஃபில்மிட் அஞ்சுக்கு மூணு ரேட்டிங்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஹாட்ஸ்பாட் வந்து ஒரு ஏ தரச்சான்றுள்ள திரைப்படமாக இருக்கும். ஆனால் இந்த திரைப்படம் வந்து ஒரு எயிட்டீன் ப்ளஸ் திரைப்படம். நீங்கள் எயிட்டீனை விட குறைய இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த படத்தை பார்க்காதீங்க. ஏன்டா இது வந்து ஒரு எயிட்டீன் ப்ளஸ்ஸான திரைப்படமாக இருக்கும். நீங்கள் எயிட்டீன் ப்ளஸ்ஸாக இருந்தீங்கன்னா தாராளமாக இந்த படத்தை பார்க்கலாம். ஜஸ்ட் ஓரளவு ஓகேயான படம் தான், நல்ல படமாக இருக்கும், பார்க்கலாம். மற்றது இந்த படத்தில் இருக்கிற ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா, ராம் ஜானு நைன்டி சிக்ஸ் திரைப்படத்தின் மூலமாக அறிமுகமான அந்த கப்பிள் தான் இந்த படத்தில் வந்து நடிச்சிருக்காங்க. அதாவது கௌரி ஜி கிஷானும் ஆதித்யா பாஸ்கரன் இவங்க ரெண்டு பேரும் அந்த திரைப்படத்தில் சிறப்பாக நடித்து நிறைய ரசிகர்களை தன் பக்கம் ஈர்த்து கொண்டுவாங்க. ஸோ இப்படி இந்த திரைப்படத்தில் நிறைய ஃபன்னான எலிமெண்ட்ஸும் இருக்குது. ஸோ அதனால நீங்கள் இந்த படத்தை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இந்த படத்துக்கான லிங்க் இருக்குது. அதை பயன்படுத்தி நீங்கள் இந்த படத்தை பார்க்கலாம்.